பூவுக்குள்ளே பிறந்ததால் வாசங்களால் பேசுகிறார், வெண்ணிலவில் வளர்ந்ததால் வெளிச்சம் கோடி வீசுகிறார். மங்கையின் கன்னத்தில் மஞ்சளின் வண்ணங்கள் வந்ததும் எப்படியோ, மாலையின் வெயிலும் காலையின் வெயிலும் சேர்ந்ததால் இப்படியோ. அடி பூமியே நூலகம் பூக்களே புத்தகம் என்று நான் வாழ்ந்து வந்தேன். இன்று பெண்களே நூலகம் கண்களே புத்தகம் உன்னிடம் கண்டு கொண்டேன்.
ஏன்டா இங்க கூட்டிட்டு வந்திருக்க? டேய் அவங்க தான் இன்னும் வரல, அவங்க வர வரைக்கும் இங்க எங்கேயாவது உட்காந்துட்டு போவோம். அது காலேஜ்குள்ளாரையே உட்காந்துருக்கலாமேடா. அங்க உட்காந்துட்டு இருந்தா ஏதாவது வேலை வைப்பாங்கடா, அதுதான் இங்க உட்காரலாங்கிற. வேலைக்கு பயந்துட்டு இங்க வரியாடா நீ? டேய் நீ வேற, நீ வேணா போய் செய்யுது அந்த போய் செய்ய, யார் வேணான்னா? நான்லாம் வேணான்னு சொல்லலப்பா, நீ போ. ஆமா இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, என்ன இன்னும் வரல? தெரியலடா, ஏன்னு வராங்களான்னு தெரியல. காலையில கால் பண்ணும்போது வரேன்னாங்க, இவ்ளோ நேரம் ஆயிடுச்சு, வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் என் அக்கா போய் சொல்ல மாட்டா. ஏ நீ பிரியாவை அக்கான்னு கூப்பிடுறது, அவ உன்னை அண்ணான்னு கூப்பிடுறது கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்களேடா. உடனே நீ தங்கச்சின்னு கூப்பிடு, இல்லாட்டினா அவங்கள பேர் சொல்லி கூப்பிட சொல்லு. ஏன்டா அப்படி பண்ற? இந்த அக்கா அண்ணனோட உறவை பத்தி உனக்கு தெரியாது, வாய் மூடிட்டுறா. அதெல்லாம் உனக்கு சொன்னாலும் புரியாதுடா. அப்பா சாமி புரியாமலே இருக்கட்டும்.
ஹாய் அருண், ஹாய் விஜய்.
ஐயோ வந்துட்டாடா, நீ இந்த சைடு வர, நான் பாத்துக்கிறேன். சொல்லுமா கூப்பிட்ட?
ஆமா அருண் தானே இங்க நின்னுட்டு இருந்தாரு, நீங்க ஏன் இங்கிட்டு வந்தீங்க?
அவனுக்கு கொஞ்சம் பயமா, வேற ஒண்ணும் இல்ல. நான் தான் கால் பண்ணி சொல்லியிருந்தேன், இந்த கச்சிஃப் உன் கையில எப்ப வருமோ அப்ப வரும்ட்டு.
சும்மா பாத்துட்டு போலான்னு வந்தேங்க. உடனே இந்த கர்ச்சீஃப் கேட்க வந்தேன்னு சொல்லிடுறது.
இல்லம்மா நீ வரதா இருந்தா கச்சிஃப்க்கு மட்டும் தானே வருவ, அதனாலதான்.
ஆமா கர்ச்சீஃப்க்கு மட்டும் தான் வருவேன், நீங்க தான் கால் பண்ணி சொல்லிட்டீங்கல்ல. இந்த சைடு வந்தா நீங்க ரெண்டு பேரும் நிக்கிறத பார்த்தேன், அதனால தான்.
ஓ அப்படியாம்மா, ஓகேம்மா. அம்மா எல்லாரும் ஓணம்க்கு ஓணம் ஒயிட் சாரி தான் கட்டியிருப்பாங்க, நீ மட்டும் என்ன கோல்டு?
ஹலோ சார், இதுவும் ஓணம் சரிதான். எனக்கு ஒயிட் சுத்தமா பிடிக்காது.
ஏன்?
அது ஏன் என்னன்னு காரணம் சொல்ல முடியாதுங்க. ஆனா எனக்கு ஒயிட் சாரி பிடிக்காது.
ஓ அப்படியா, ஓகேங்க. சரி, எனக்கும் ஒயிட் சாரி பிடிக்காது. ஐ மீன் ஒயிட்டே எனக்கு பிடிக்காது.
அப்ப நீங்க போட்டிருக்கீங்க?
கேர்ள்ஸ் ஏதாவது ஒயிட்ல போட்டா எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஓ அப்படியா, ஓகே. என்ன அருண் வந்ததுல இருந்து பேசவே இல்ல? ஏன் பேசினா உங்க ஆர்மி அப்பா திட்டிடுவாங்கனா?
சேச்சா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா. நீங்க ரெண்டு பேரும் ஏதோ சீரியஸா பேசிட்டு இருந்தீங்களா, அதனாலதான்.
எங்க உங்க அப்பா ஆர்மி?
அவங்க வீட்டுல இருக்காங்க.
ஆர்மிக்கு போல?
ஆ போவாங்கம்மா, கொஞ்சம் லீவுக்கு வந்திருக்காங்க.
ஓ அப்படியா, ஓகேங்க.
சரி ஓகேடா, போலாம்டா. ஆ சரிடா, சரி ஓகேங்க, வரேன்.
ஆ ஓகேங்க.
ஏ வாடா, நீங்க கொஞ்சம் வழி விடுங்க, நான் போயிடுறேன். இப்படி நின்றுட்டு இருந்தா என்னால போக முடியாது.
ஆமா பாத்தீங்களா, அந்த சைடுல வழியே இல்லல்ல.
என்னங்க சேர் மேலேயா ஏறி போக முடியும்?
இந்த சைடு கூட வழி இருக்கு, அப்படி போக வேண்டியதானே. அருணுக்கு எப்படி போனாங்க?
சாரிங்க, அவனுக்கு வேஷ்டி கட்டி நடக்க தெரியும், எனக்கு நல்லா நடக்க தெரியாதுங்க.
என்னங்க தமிழ் பையனா இருக்கீங்க, வேஷ்டி கட்டி நடக்க தெரியாதா?
எனக்கு இந்த மாதிரி எல்லாம் பழக்கம் இல்லை, அதனால நமக்கெல்லாம் நடக்க தெரியாது.
கத்துக்கோங்க.
எதுக்குங்க?
அப்புறம் உங்களுக்கு ஒரு பொண்ணு கூட மேரேஜ் ஆகும்போது வேஷ்டி கட்ட தெரியாம நடந்து கீழே விழுந்துட்டீங்கன்னா சுத்தி இருக்க எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
விடுங்க விடுங்க, அதெல்லாம் கண்டுக்காதீங்க. நீங்க பயப்பட வேணாங்க, அங்கெல்லாம் நான் கொஞ்சம் ஸ்ட்ராங் தான்.
பார்க்கலாம்.
உங்க கல்யாணத்துக்கு வராமலே போயிருவேன். எனக்கு பத்திரிக்கை வைப்பீங்களா?
மொத பத்திரிக்கை உங்களுக்கு தானே.
அருணோட அம்மா எப்படி இருக்காங்க? ஆன்ட்டி எப்படி இருக்காங்க?
எங்க அம்மாவும் தான் இருக்காங்க. எங்க அம்மாவை பத்தி விசாரிச்சு நான் பார்த்ததே இல்ல. அது என்ன அருணோட அம்மா மட்டும் ஸ்பெஷல்?
ஸ்பெஷல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அன்னைக்கு ஒரு நாள் அவங்கள பார்த்து நல்லா சிரிச்சு பேசினேன். அன்னைக்குல இருந்து ஃப்ரெண்டு. ஆனா அவங்க கான்டாக்ட் எதுவுமே என்கிட்ட இல்ல. அவங்க பையன் அருணன் மட்டும் எனக்கு தெரியும்.
எங்க அம்மா என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஏய், என்கிட்டயும் சொல்லலடா.
சொல்லியிருப்பாங்க, இல்ல மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இருக்கலாங்க.
சரி ஓகேங்க, எப்படி இருக்காங்க?
நீங்க எங்க இவ்ளோ பொறுமையா பேசுறீங்க?
அருணுக்கு கேட்க கூடாதுல்ல.
ஆமாமா, அவனோட காதை விட்டு பாத்தீங்களா?
சரி சொல்லுங்க, எப்படி இருக்காங்க? அப்புறம் அவங்க அப்பா ஆர்மின்னு சொல்லிட்டு இருக்கீங்களே, அவங்க?
அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்கங்க. அப்புறம் ஆர்மி ஆர்மின்னு இடையில இடையில சொல்லாதீங்க, அது அருணுக்கு சுத்தமா பிடிக்காது.
ஓ, ஆர்மி அவங்க அப்பானா ஆர்மின்னு தானே சொல்ல முடியும்.
அது அப்படிதான், அருணுக்கு பிடிக்காதே.
பேர் சொல்லியாங்க சொல்ல முடியும்.
அங்கிள்னு சொல்லிடுங்களே, ஆர்மின்னு சொல்லாதீங்க. அதுவும் எல்லாரும் இருக்கிறப்போ சொல்லிடாதீங்க.
எங்க மாட்டிப்போன் பயமா?
ஆர்மின்னு தெரிஞ்சா அவங்க கிட்ட யாரும் பேச மாட்டாங்களா, அதனால்தான்.
ஓ, அப்படி வரீங்களா நீங்க? Okay okay.
இல்லைன்னா நாங்க மாட்டிப்போமே. இவன் சொன்ன ஒரு வார்த்தையில எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. நீ ஏன்டா அங்கிட்டு பார்த்து நிக்கிற? நீங்க பேசிட்டு இருக்கீங்க, நீங்க பேசுங்கடா. என்ன மாட்டி விட்ட, நீ போடா, நீ போ, நல்லா போ.
உங்களை எங்க மாட்டி விட்டாங்க?
ஒரு டைனோசர் கிட்ட மாட்டி விட்டாங்கங்க. கேள்வி கேட்டே கொல்றாங்க.
டைனோசர்ல பேசுமா? யார் அது?
இங்க யாரு என்னன்னா மூஞ்சி ஃபுல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். அச்சசல் உங்களை மாதிரினே சொல்லிடலாம்.
என்ன மாதிரி அந்த காலேஜ்லயா?
இருக்கலாங்க. ஐயோ பாவம் இந்த பொண்ணு, அவ்வளவுதான் சொல்றான்னு அவளுக்கு தெரியாம போச்சு. சரிங்க, சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்ட விஜய், நீங்க?
ஆ, நாங்க சாப்பிட்டோங்க.
அப்புறம் உங்க வீட்ல அம்மா பாட்டி எல்லாம் எப்படி இருக்காங்க?
நல்லா இருக்காங்க. பாட்டி இருக்காங்கன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? அப்பாவை பத்தியும் கேட்கல.
உங்களுக்கு ஒரு அம்மா ஒரு பாட்டி இருக்காங்கன்னு எனக்கு தெரியும். அப்பா இல்லைன்னு எனக்கு தெரியும்.
இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
நீங்க இந்த காலேஜ்லயே படிக்கிறீங்க, நீங்க எத்தனை டைம் ஃபீல் பண்ணிருக்கீங்க அதை நான் பார்த்திருக்கேன். இது கூட தெரியாதா? காலேஜ்ல பேசிப்பாங்க, அவ்வளவுதான்.
எங்களே சுத்தி சுத்தி வருவீங்க போல.
ஹலோ சார், நான் யார் பின்னாடி போய் சுத்தணும்னு அவசியம் இல்லை சார். உங்க கதை ஊருக்கே தெரியும். இதுல எனக்கு தெரியாம இருக்கிறது பெரிய ஆச்சரியமா?
கதை அவ்வளோ ஃபேமஸ் ஆயிடுச்சோ?
நீங்க ஃபீல் பண்ணது எப்படி சார்? அம்மா அருண் யாருக்கோ வெயிட்டிங்ல இருக்காங்க. யாருக்கு?
அது யாருக்குமே இல்லையே. என் அக்கா வராங்க, அதுக்குதான்.
ஓ அப்படியா, ஓகே. உங்களுக்கு அக்கா இல்லைன்னு நான் கேள்விப்பட்ட அக்காங்கிறீங்க.
கூட பிறந்த அக்கா இல்ல, சொந்த ஃப்ரெண்ட் அப்படி சொல்லலாம்.
ஓ அப்படியா, ஓகேங்க. இல்லையே தீவிரமா காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஐ மீன் ரொம்ப பிடிச்சவங்களை பார்க்கணும்ன்றதுக்காக வெயிட் பண்ற மாதிரி இருக்கு.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் வரல, அவங்களுக்காக வெயிட்டிங். ஃபேமிலியோட வரேன்னு சொல்றாங்க. சோ என் ஃப்ரெண்டு வேற வரான், அதனாலதான்.
ஓ அப்படியா அருண், ஓகே அருண்.
டேய் என்னடா நீ பொண்ணு வந்தோடனே பொண்ணை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டு பையனை விட்டுட்டியேடா. ஏ நீ கொஞ்ச நேரம் வாயை க்ளோஸ் பண்ற.
சரி ஓகே, என் கிளாஸ்ல தேடிட்டு இருப்பாங்க, நான் போறேன்.
ஆ ஓகேங்க.
இல்லைங்க, என் பேரை கேட்கணும்னு தோணாதா?
நமக்கு எதுக்குங்க அடுத்தவங்க பேரு? அது இல்லாம நம்ம இன்னைக்கு பாத்துக்கோ நாளைக்கு பாத்துக்கோ அவ்வளவுதானே. காலேஜ் முடிஞ்சா நீங்க யாரோ நான் யாரோ, அந்த கர்ச்சீஃப் கொடுத்துட்டாலே நீங்க யாரோ நான் யாரோ தானே. அதுக்கு எதுக்கு பேரெல்லாம் சொல்லிக்கிட்டு? ஆமா என் பேர் நான் எங்கேயும் சொன்னது கிடையாது, உங்களுக்கு எப்படி தெரியும்?
இங்க உங்களோட கதையே தெரியும், உங்களுக்கு தெரியாதா? உங்க பேரு தெரியாதா?
அதுவும் கரெக்ட் தாங்க.
சரிங்க, நான் வரேன்.
ஆ ஓகேங்க.
Hi Arun, hi Vijay.
Hi Aishu.
சொக்குப்பொடி கொண்ட சுடர் விழியா, திக்கி திக்கி வந்த சிறு மொழியா, எது எது என்னை இழுத்தது நீ சொல்லடி. 8 மில்லிமீட்டர் புன்னகையா, முத்து பற்கள் சிந்தும் முதல் ஒளியா, எது எது என்னை இழுத்தது நீ சொல்லடி. முகத்தில் இருந்த பிள்ளை குறும்பா, மூடி கிடந்த ஜோடி திமிரா, என்ன சொல்ல எப்படி சொல்ல எதுகமோன கைவசம் இல்ல. உன்னை எண்ணிக்கொண்டு உள்ளே பற்றி கொண்டு உள்ளம் நோகுதடி, என் உச்சி வெகுதடி. நீ சூரியனை சுட்டுவிடும் தாமரையா, என்னை மெல்ல மெல்ல கொல்ல வரும் மோகினியா.
ஏய் மச்சான் என்னாச்சுடா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அழகா இருக்கீங்க எங்க ஐஷு.
Thank you. நீங்களும் அழகா இருக்கீங்க அருண்.
ஏன் ஐஷு நான் அழகா தெரியலையா?
இல்ல இல்ல, ரெண்டு பேரும் அழகா தான் இருக்கீங்க.
ஆமா, எங்க அக்கா பிரியாக்கா எங்க?
உங்க பிரியாக்கா வந்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க. என்னடா? எதுக்குடா? இங்க விளையாடுறதுக்கு தான் இவ்ளோ பெரிய இடம் இருக்கேடி. வாய் இருக்கு பத்தியா, வாயை உடைச்சு கையில கொடுத்துருவேன்.
சின்ன பொண்ணு பத்தியாடா ஐஷுன்னு கூப்பிடுறா. அதான் பாரு, உன்னை பேர் சொல்லி கூப்பிடணும்னு சொல்லு, சொல்லிடுறா. இவ்வளவு அழகா கியூட்டா பேசுறா பத்தியா? அம்மா தங்கமே, நீ இப்ப என்னமோ சொன்ன, எங்க காதுல தப்பா விழுந்துச்சு.
இந்த அவமானம் உங்களுக்கு எல்லாம் தேவையா? ஏய் சாய்க்குட்டி, இது அங்கிள் இல்ல அண்ணான்னு கூப்பிடணும். வாண்டி அடி வாங்குவடி.
நீ கூப்பிடுறா தங்கம், ஒண்ணும் இல்ல. ஆமாண்டா தங்கம், நீ கூப்பிடு.
ஏண்டி இவ்வளவு நேரம் நான் சொல்லிட்டு இருந்தேனேடி. ஓகேங்க ராஜகுமாரி.
வீட்டுல பெரிய வாண்டு போல ஐஷு.
இவ வாய் இருக்கே, வாய் இல்லனா நாய் தூக்கிட்டு போயிருக்கும் என்னைக்கோ. தெரியுமா, உன்னை இழுத்துட்டு போயிருக்கும். போதுமா? முதல்ல உன்னை ஸ்கூல்ல தள்ளுறேன்டி. Class room.
தங்கம், இது பார்க்கு. சரி பேசு பேசு.
அப்படியே குட்டி ராஜகுமாரி, காலேஜுக்கு வந்தா காலேஜ் படிக்கிறேன்னு அர்த்தமா? வாடி வா, உன்னை பிரியா கிட்ட குடுக்குற, அவ சொல்றதுல தான் நீ கேப்ப.
அம்மா, எங்க அக்கா பிரியா எங்க இன்னும் வரல?
ஐயோ விஜய் வருவாங்க விஜய், எங்கேயும் உங்க அக்கா ஓடி போயிட மாட்டாங்க.
டேய் மச்சான் விழுந்துட்டியா? நல்லா தானே நிக்கிற. சரியில்ல, எவ்வளவு அழகா இருக்கா பத்தியாடா. நேத்தும் சரிதான் கட்டிட்டு வந்தா, முந்தா நேத்தும் சரிதான் கட்டிட்டு வந்தா. இல்லடா சொல்லுவாங்கல்ல ஓணம் சாரி கட்டுனா அவ்வளோ கியூட்டா இருப்பாங்கன்னு, அந்த மாதிரி ஐஷு அவ்வளோ கியூட்டா இருக்காடா. மொத்தமா சாஞ்சிட்ட போல மச்சான், என்னன்னு தெரியல. பட் அவ அழகுல என்ன சாஞ்சிட்டான்னு தான் நான் சொல்லுவேன். டே அந்த கச்சிஃபுக்கு சொந்தக்கார பொண்ணு கனவு. டே மச்சான் தயவு செஞ்சு வாய முடியறா. ஆனா என் ஐஷு எப்போதும் கியூட் தான்டா. ஓ ஐஷு இல்ல மச்சான், எப்போ உன் ஐஷுவா மாறினா? டே வாய மூடுறா, அவ்வளவு கியூட்டா இருக்காடா. இதுக்கு மேலேயும் நான் இங்க நின்னுட்டு இருந்தேன்னு வையேன், அவ்வளவுதான்டா. அவ அழகுல மயங்கி விழுந்தாலும் விழுந்துருவடா.
தாங்கி பிடிக்க அந்த கச்சிப்புக்கு சொந்தக்கார பொண்ண வர சொல்லட்டுமாடா? வாயை க்ளோஸ் பண்றா. ஆனா ஐஷோ இன்னைக்கு பார்க்க அவ்வளவு அழகா இருக்கா. எத்தனை டைம் டா சொல்லுவ? எத்தனை டைம் சொன்னாலும் மாறாது தானே.
இப்ப அவங்க உன்னை அழகா இருக்கணும்னு சொல்லணும், அதனால தானே சொல்றேன்.
ஆமாண்டா தங்கம், நீங்களும் அழகா இருக்கீங்க.
சரியான ஆள்டி நீ, உனக்கு சொல்லணும்னு சொல்லி தான் சொன்னேன்.
ஆமாமா, எங்க தங்கம் உண்மையை தானே சொன்னா. அவ போய் போய் சொல்லுவாளா?
ஆமாம்மா, அவ போய் சொல்ல மாட்டா. ஏதாவது அவளை திட்டிட்டோம்னா அத்தைங்கிற வார்த்தையை கட் பண்ணிட்டு ஐஷன் கூப்பிட ஆரம்பிச்சிருவா. பாத்தீங்களா, அந்தந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருவா.
ஹாய்டா மச்சான். ஹாய்டா. ரெண்டு பேரும் எப்படி இருக்கீங்க? காலை காணோம், எதையும் காணோம். ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஒரு கால் பண்றதுக்கு ஒரு 5 நிமிஷம் போதுமேடா. அத சார் செய்யறது.
அத செய்வார் அருண். அடுத்தவங்களை எப்படி குறை சொல்லணும்னு தான் யோசிப்பாரு.
என்ன நீ சம்பந்தமே இல்லாம அரை மணி நேரம் வெயிட் பண்ண வச்சு என்னையே திட்டி கடைசியில நான் தப்பு பண்ண மாதிரி பண்ணிட்டீங்கல்ல சிம்ரன். இதெல்லாம் நீ தான் கேட்கணும் சிம்ரன்.
அரை மணி நேரம் நாங்க வெயிட் பண்ண வச்சாலும் உங்க மேலதான் தப்பு.
இது என்ன சிம்ரன் ஓவரா இல்லையா?
இல்ல இல்ல, எங்களுக்கெல்லாம் ஓவரா இருக்காது. என்ன பிரியா? கரெக்ட், நீ நமக்கெல்லாம் ஓகேவா இருக்குமா? இருந்தாலும் நம்ம வந்ததுக்கு அப்புறம் 10 நிமிஷம் லேட் பண்ணது குரு தானே. அதுதானே, இப்ப குரு மேலதானே தப்பு இருக்கு.
ஏய், என்னதான் பண்ணாலும் பசங்க மேலதான்டா தப்புன்னுவாங்க. அது என்னமோ உண்மைதான் மச்சான்.
என்ன மாமா, நீங்க தானே மாமா 10 நிமிஷம் லேட் பண்ணீங்க. அதுக்கு அப்புறம் ஏண்டி உன்னை பூச்சாண்டிகிட்ட புடிச்சு கொடுத்துற வேண்டி அமைதியா நின்று. அண்ணி போங்க, போய் அந்த பூச்சாண்டியை கூப்பிட்டு வாங்க. இவள புடிச்சு கொடுத்துட்டு தான் நான் மறுவேலை பார்க்க போறேன். நீ பரவாயில்ல, நீ அழுதுகிட்டே இருக்கா, பூச்சாண்டிகிட்ட புடிச்சு கொடுத்துருவோம்.
ஆவா அக்கா சின்ன குழந்தை, அவகிட்ட என்ன மிரட்டி வச்சிருக்கீங்க? பூச்சாண்டிங்கிற ஒருத்தன் இருக்கானே தெரியல, நீங்களா அடிச்சு விடுங்க.
இல்ல இல்ல, இருக்காங்க இருக்காங்க. சாய்குட்டி பூச்சாண்டி இருக்காங்க தானே? நீ இன்னொரு மறக்கலையாடி, எனக்கு என்னடி தெரியும்? அவன் என்ன பூச்சாண்டி வச்சு மிரட்டிட்டு இருக்கான், நான் பின்னாடி வந்தா நீ பயப்படுவேன்னு எனக்கு என்னடி தெரியும்? சாய்குட்டி நீ நல்லா என்கிட்ட வாங்க போற. அது என்ன பேர் சொல்லி கூப்பிடுற? மரியாதையை கூப்பிடு. அட லூசு, நான் கூப்பிடலாம்டி, நீ கூப்பிட கூடாதுடி. சொன்னா புரிஞ்சுக்கோடி. அவ புரிஞ்சுக்க மாட்டாடி. நம்ம பூச்சாண்டி கிட்ட புடிச்சு கொடுத்தரலாம். நம்ம வேற சாய்குட்டி வாங்கிக்கலாம். ஏண்டி குருவுக்கு மட்டும் குரு அப்பா எங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்க மாட்டியேடி?
புடிச்சு கொடுத்துடலாம்டா.
என்கிட்ட நாலு வாங்கவும் செஞ்சிடலாம்டா.
இதெல்லாம் தேவையா குரு உனக்கு? அவங்க கூட சண்டை போட்டுக்கிறாங்கன்னா நம்ம அமைதியா நின்னு வேடிக்கை மட்டும் தான் பாக்கணும். உள்ளார பூந்துட கூடாதுடா.
வாங்குவடி வாங்குவ, நீ ஏன் வாங்க மாட்ட? என்கிட்ட நாலு அடி வாங்காம இருந்தா சரிதான். அடிக்காம அண்ணி வளர்க்குறாங்கல்ல, அவங்கள அடிக்கணும். ஆமாமா, முதல்ல என்ன அடிக்கணும், இவ்வளவு முதல்ல அடிச்சு வளர்த்திருக்கணும். முதல்ல என்ன அடிக்க கூடாதுமா, உனக்குன்னு ஒரு அண்ணன் இருக்கான் பாத்தியா? அஜித்தை முதல்ல அடிக்கணும். குழந்தை குழந்தைன்னு சொல்லிட்டு அவருக்கு எல்லா செலவும் கொடுத்துறது இவளுக்கு. அப்புறம் இப்படிதான் எல்லாத்தையும் பேர் சொல்லி கூப்பிடுவா.
அதுதான் என்ன தங்கத்தை திட்டிட்டே இருக்கீங்க? அவளே சின்ன பாப்பா, திட்டக்கூடாது.
உங்களுக்கு இவளுக்கு ஒரு முகம் இருக்கிறது மட்டும் தானே தெரியும், இன்னொரு முகம் இருக்கிறது தெரியாதே. சரியான வாண்டு. அழுந்த சாதிக்கணும்னா இவகிட்ட இருந்து தான்ப்பா கத்துக்கணும். அழுந்தே எல்லாத்தையும் சாதிச்சிருவா. ஆமாமா, உன் பிரியாத்த சொன்னாங்கன்னா புடிச்சு கொடுத்துடலாம். என்ன பிரியா புடிச்சு கொடுத்துடலாமா? புடிச்சு கொடுத்துடலாம், நீ புடிச்சு கொடுத்துடலாம். பாத்தியா பாத்தியா, நீ ஐஸ் வைக்கிற சரியான கேடிடியா நீ. உனக்கு ஏதோ ஒண்ணுன்றதால நாங்களாம் அழகா இருக்கோம்னு சொல்லிட்டல. வீட்டு ராஜகுமாரி நம்ம அழகா இருக்கான்னு சொல்லிட்டு அப்புறம் என்ன? நல்லாதாம்மா இருக்கும். நீ இல்லனா நல்லா நீட்டா இந்த பொம்மையெல்லாம் எடுத்து கீழே கழிச்சு போடாம நல்லாதான் இருக்கும். என்ன பிரியா? ஆமா, நீ உங்களுக்கு ஒரு வேலை மிச்சம் பாத்தீங்களா? நான் இப்படிதான் ரொம்ப பேசுவேன். இந்த வாய் மட்டும் உனக்கு அடங்கவே அடங்காதுலடி. ஏதோ பொய்யிலையாவது சொல்றியே, அதுவே பெரிய விஷயம்டி. ஆஹா, என்ன நம்பணும்னு சொல்லாத நீ. உன்னோட கேடி வேலை எல்லாமே எனக்கு தெரியும். ஆமாண்டி, எங்க உன் முகத்துல ஒரு சின்ன பொட்டு அழகா வச்சிருந்தேன், எங்கடி அது? அடிச்சு விடுமா நல்லா நீ. அழகா வச்சிருந்த கலைச்சிட்டியா? அதுக்குன்னு மார்க்கர் தூக்கி அடி வைக்க முடியும்.
ஆமா, சின்ன பையன் இருப்பானே, அவன் எங்க?
அஜித் கிட்ட இருக்காங்க விஜய்.
ஆமா, எங்க அந்த ப்ரோ இன்னும் வரல?
ஹரிக்கு கூட்டமா நின்னு பேசினா பிடிக்காது, அழுக ஆரம்பிச்சிருவான். அதான் தனியா நின்னுட்டு இருக்காரு. அது இல்லாம புது இடம்ல அழுதுகிட்டே இருக்கான், தான் தூக்கி நடந்துட்டு இருக்காரு.
ஓ அப்படியா, ஓகேங்க. ஹஸ்பண்டே பையனை பாத்துக்குவாங்க, உங்களுக்கு வேலை மிச்சம்ல.
எனக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா அவரே பாத்துக்குவாரு. ஆக மொத்தத்துல குழந்தைங்களை நாங்க வளர்க்கறத விட எங்க ஃபேமிலி தாங்க தூக்கி தூக்கி வளர்க்கும். அவங்கள பாத்துக்கணும்னு அவசியமே கிடையாது. அவங்க ரெண்டு பேத்தையும் எங்க இருந்தாலும் பத்திரமா இருப்பாங்க. ஆனா நாங்க வரதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் எங்க இருந்தாலும் ஓடிடுவாங்க. அவன் என்னன்னா சில டைம் என்கிட்ட அழுந்துட்டு இருப்பான். நான் சமாதானப்படுத்தினா சமாதானமே ஆக மாட்டான். அதே பிரியா ஐஷு கிட்ட போனா உடனே அழுகை நிப்பாட்டிடுவான்.
அவங்க ரொம்ப குறை சொல்றீங்க.
இந்த குடும்பத்துல நான் வந்ததுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், அதை சொல்றேன்.
அது உங்க ஃபேஸ்லயே தெரியுது எவ்வளவு ஹாப்பியா இருக்கீங்கன்னு. இந்த குடும்பம் எவ்வளவு பாத்துக்கணும்னு எனக்கு தெரியுதுங்க. சாய்க்குட்டி கூப்பிடுறதுலயே தெரியுதா எவ்வளவு ஃப்ரெண்ட்லியா அவங்க ரெண்டு பேரும் பழகுறாங்கன்னு.
அதென்னமோ உண்மைதான். இவ வீட்டுல எல்லாத்தையும் பேர் சொல்லி தான் கூப்பிடுவா. ஆனா ஒருத்தரும் திட்ட மாட்டாங்க, செல்லத்தான் கொடுப்பாங்க. அந்த திமிரு தான் இவளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. ஆமாண்டி, அம்மாவுக்கு தான் திமிரு ஏறிடுச்சு, உனக்கு இல்லல்ல. Thank you D. நல்ல வாயடி. நான் அஜித்தை பாத்துட்டு வரேன், அவன் என்ன பண்றான்னு தெரியல, நான் போய் பாத்துட்டு வந்துடுறேன்.
இருங்க, நானும் வர தம்பியை பார்க்கணும்ல.
ஆ வாங்க விஜய். போனினா பூச்சாண்டிக்கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன். போனினா பூச்சாண்டிக்கிட்ட புடிச்சு கொடுத்துருவேன்டி.
பாவம் குழந்தை பிரியா.
இவ வாய் இருக்கே, இதுக்காகவே இவள ஓவர் தான். இப்படி மிரட்டி வச்சாதான் அவ கொஞ்சம் திருந்துவா.
ஆமா ஷாய்க்குட்டி, இதுல யாரு உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
இதெல்லாம் ரொம்ப ஓவர் டி.
தெரியும்டி, உன்னோட வேலை என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. டென்ஷன் ஆயிட்டியா? ஆ தெரியுது தெரியுது, நீ பயந்தது கத்துனது எல்லாமே தெரிஞ்சுச்சு. ஆமாமா, நீ தானே பாக்குறேன்ற பேர்ல பயந்த கத்துனதுல நான் பார்த்தனே. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு வாய மூடிட்டு நின்னுடி. இதுக்கு அரியே பரவாயில்ல, அரி எவ்வளவு அழகா இருக்கான் பாரு அமைதியா. ஆமாடி, நல்ல பையனா இருக்க, அவனையும் கெடுத்துரு. ஆமாமா மேடம், எங்களுக்கு புரியாது, உங்களுக்கு புரியுதுல, அது போதும் எங்களுக்கு. என்னாச்சு திடீர்னு சாய்குட்டி அழகா இருக்கீங்கன்னு சொல்ற? ஆமாண்டி, என்னாச்சு?
நீ எதுக்கு திரும்பினன்னு தெரியும். உங்க அண்ணனை வச்சு சொல்ல முடியுமான்னு எனக்கு தெரியல. நீ உங்க அண்ணனை ரொம்ப மிஸ் பண்றேன்னு உன் மூஞ்சிலேயே எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. என்னை திரும்பி அந்த ஒரு பார்வை பார்க்கும் போதே எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. உங்க அண்ணனால சொல்ல முடியாது, ஆனா நான் சொல்லுவேன், நீ ரொம்ப அழகா இருக்க, தேவதை மாதிரி இருக்க பிரியா. இந்த விஷயத்த தான் நானும் சொல்றேன் ஐஷு. நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க, தேவதை மாதிரி இருக்கீங்க ஐஷு.
என்ன அருண்?
இல்ல உங்க அண்ணனை வச்சு சொல்ல முடியுமான்னு தெரியல, ஆனா நான் வச்சு சொல்லலாம். என் கணவர் நேத்து வந்து சொன்னாரு, என் தங்கச்சி கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொன்னாரு.
அண்ணனா அருண்?
ஆமாங்க, நம்புங்க என்ன.
என் அண்ணன் தான் சொல்லியிருப்பான்ல, ஆனா அவன் சொல்லலைனாலும் என் அண்ணனா சொல்றீங்கன்னு அத்தனை பேரும் சொல்றீங்கல்ல, அது போதும். என் அண்ணன் இதுலயே ஹாப்பியா இருப்பான்.
சாரி, என்னன்னு எனக்கு தெரியல, சொல்லணும்னு தோணுச்சு நீ தேவதை மாதிரி இருக்கேன்னு. காலையிலேயே சொல்லியிருப்பேன், ஆனா சொல்லல. அந்த தேவதைக்கே டஃப் கொடுப்பேம்மா நீ.
என்ன குரு, ஏதோ அடிச்சு விட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு.
ஏய் இல்ல, உண்மையதான் சொல்ற, அந்த தேவதைக்கே டஃப் கொடுப்ப.
நல்லா ஐஸ் வைக்க தெரிஞ்சிருக்க அருண்.
அட உண்மையாலுமேப்பா, உங்க அண்ணன் எப்போதும் உங்க கூட தான் இருப்பான். உங்க அண்ணனும் நேரம் சொல்லியிருப்பான், நீங்க காதுல வாங்கலன்னு நினைக்கிறேன். ஆமாமா, உங்க அண்ணனுங்க சொல்லிட்டு இருக்காங்க, உங்க காதுல தான் விழுகல.
யாரு காதுல? எங்க காதுலயா? அதுதானே எங்க காதுல விழுகல.
உண்மையா அருண் உன் காதுல கேக்குது தானே? ஆ கேக்குதுடா, என் காதுல சொல்றது நல்லாவே கேக்குது. அழகா இருக்கீங்க, தேவதை மாதிரி இருக்கீங்கன்னு சொல்றாங்க பாருங்க. ஆமா சொல்றாங்க, நல்லா காதை கொடுத்து கேளுங்க. காதை கொடுத்து கேட்டாதானே தெரியும்.
எங்க காதுலலாம் எதுவும் விழுகலப்பா. ஆமாமா, எங்க காதுல விழுகல. எங்கவும் விழுகாதுன்னு நினைக்கிறேன், ஏன்னா அவங்க சொல்லவே இல்லையே.
அடமா அவங்க சொல்றாங்கம்மா.
உங்க ரெண்டு பேத்து காதுல மட்டும் சொல்லிட்டு இருக்காங்களோ?
இல்ல இல்ல, எல்லாத்துக்கும் கேட்கணும், என் தங்கச்சிங்களுக்கு முக்கியமா கேட்கணும்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த காது இருக்கு பாத்தீங்களா, காது ஏற்கனவே குத்தியாச்சு. இதே எங்க ரெண்டு பேத்தையும் லூசுத்தனமா நம்ப சொல்றீங்க.
நீ சொன்னாலும் சொல்லனாலும் நம்பிதாம்மா ஆகணும். பாரு, இப்போ சொல்றாங்க, நீ தேவதை மாதிரி இருக்க பிரியா, தேவதை மாதிரி இருக்க ஐஷு.
ஒரு மின்சார பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன். இந்த உலகத்தில் நான் இல்லை, நான் இல்லை. உன்னை இழந்து விட்டால் எந்த மலரிலும் தேனில்லை, தேனில்லை.